ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகம் தீபம் சீரியலில் மே பதினொன்றுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி வந்து ஐஸ்வர்யா கற்பம் இல்லைன்னு தெரிஞ்சதோட கன்னத்திலே ஓங்கி பலார் பலார்னு அரைகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிராமி வந்து ரொம்பவே கோவப்பட்டு என்னை அத்தைன்னு சொல்லாத, நீ வந்து கர்ப்பமாக இருக்கன்னு சொல்லி எங்கள் எல்லாருமே முட்டாளாக்கியிருக்க, நீ உனக்கு வந்து இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. இப்போ தீபா வந்து உண்மையை சொல்லலாம்னு நீ இன்னும் ஏமாற்றிக்கிட்டு தானே இருப்ப அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாங்க அபிராமி. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லை தானே இல்லை உண்மையை உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிராமி ச்சீ வாயை மூடு, நீ இப்படியெல்லாம் பேசாத, என்னை அத்தை என்ன முதல் நீ சொல்லாத அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து அபிராமி கையை பிடிச்சாதான் நீங்கள் என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிராமி வந்து நீ முதல் கையை விடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து அத்தை நீங்கள் என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னால் தான் நான் உங்கள் கையை விடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வச்சு அபிராமி வந்து பலார் பலார்னு அரைகிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. அபிராமி அரையிறதை பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே அருண் கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, ஐஸ்வர்யா வந்து கன்சீவாக இருக்கிற நேரத்தில் போய்த்து அவளை கையை வாங்கி அரையிறீங்களம்மா, என்னம்மா நீங்கள் இவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு நான் நினச்ச கூட பார்க்கலாமா அப்படின்னு அபிராமியை பார்த்து அருண் வந்து கேட்குறாங்க. அப்போ அபிராமி வந்து ஐஸ்வர்யா பார்த்து கேட்டியா, என் பையன் வந்து உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தா உன்னை பற்றி இப்படி கேட்பான், ஆனால் அவனை பற்றி உனக்கு ஏமாத்துறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு அபிராமி பேசுகிறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அருண் வந்து ரொம்பவே குழம்பி போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே அருண் கேட்குறாங்க, என்னம்மா ஐஸ்வர்யா என்ன ஏமாத்திட்டாளா, அப்படி என்னம்மா அவ தப்பு செஞ்சா, நீ கர்ப்பமாக இருக்கல ஏன்டா அடிச்சான்னு கேட்டல, ஆனால் இவ உண்மையிலேயே கர்ப்பமாக இல்லடா அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டு அருண் வந்து ரொம்ப ஷாக்காயிடுறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, ஐஸ்வர்யா உண்மையிலேயே கர்ப்பமாக இல்லையா? ஆமாண்டா, என்னோட ஃப்ரெண்டு டாக்டராக இருக்க ஃப்ரெண்டு இப்போ தான் உண்மையெல்லாம் சொன்னான், அது தெரிஞ்சு தான் நானே அவளை கையை வாங்கி அடிக்கிறேன், இவ்வளோ நாளாக நம்மளை எல்லாருமே ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காடா. உடனே அருண் வந்து ஐஸ்வர்யா பார்த்து, ஐஸ்வர்யா அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து அமைதியாக நிற்பாங்க. அருண் வந்து பலார் பலார்னு ஐஸ்வர்யா கன்னத்திலே அறைவாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே செமையாக அதிர்ச்சி அடைவாங்க. அருண் உடனே அழுதுகிட்டே, ஏண்டி நான் உனக்கு என்னடி துரோகம் செஞ்சேன், எதுக்குடி உனக்கு பொய் சொல்ல அப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு அழுதுகிட்டே ஐஸ்வர்யா பார்த்து கேட்பாங்க. அஞ்சு வருஷமாக நமக்கு குழந்தை இல்லை, ஆனால் பண்ணி கன்சீவாக இருக்க நினச்சி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, ஆனால் நீ அது எல்லாத்துலேயுமே மண்ணள்ளி போட்டுட்டியே. உடனே ஐஸ்வர்யா வந்து அருண் காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க. அருண் நான் தெரியாமல் பண்ணுறேன் அருண், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அருண் சொல்லுவாங்க, இது தெரியாமல் பண்ணுற காரியமா இது அப்படின்னு ஐஸ்வர்யா பார்த்து கேட்பாங்க. நீ எல்லாம் ஒரு நம்பிக்கை துரோகிடி, நீ நம்ப வச்சு கழுத்து அறுத்து உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுடி. அருண் என்னை பார்த்து அப்படியெல்லாம் சொல்லாத அருண், ஏதோ நான் குழந்தை இல்லாத ஏக்கத்தில் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன், இனிமே நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே அருண் காலை பிடிச்சி ஐஸ்வர்யா வந்து கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ மொதல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போடி, உனக்கு இனிமே இந்த வீட்டிலேயே இடம் இல்லடி அப்படின்னு ஐஸ்வர்யா பார்த்து அருண் வந்து சொல்லுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து எங்கள் அம்மாவும் ஜெயிலில் இருக்காங்க, நான் வீட்டை விட்டு வெளியில் போனால் நான் வந்து அனாதையாக தான் ரோட்டில் நிற்கணும், நீ ரோட்டில் அனாதை இல்லடி, இல்லை எங்கேயாவது சாவு, ஆனால் அந்த வீட்டில் மட்டும் நீ இருக்கவே கூடாது, நீ முதல் அந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு அருண் வந்து ரொம்ப கோவத்தோட ஐஸ்வர்யா பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா வந்து நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இது என் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அருண் வந்து நீயா போறியா இல்லை நான் கழுத்தை பிடிச்சி தள்ளவா அப்படின்னு ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ தீபா வந்து அருண் மாமா அக்கா ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை, அதெல்லாம் வேண்டாம் மாமா. தீபா நீ இந்த விஷயத்தில் மட்டும் தலையிடாத, நான் ஐஸ்வர்யா மேலே செம கோவத்தில் இருக்கிறேன். ஏ இன்னும் ஏன்டி நீ நிற்கிற, நீ வீட்டை விட்டு வெளியில் போடி அப்படின்னு ஐஸ்வர்யா பற்றி கேட்பாங்க. ஐஸ்வர்யா வந்து நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்து பேக் எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க உடனே. அப்போ தீபா போய் தாக்காக்கா நான் வேணா அத்தைக்கிட்டையும் அருண் மாமா கிட்டையும் பேசுகிறேக்கா, நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து ரொம்ப கோவப்பட்டு, இது எல்லாத்துக்குமே காரணம் தீபா, நீ மைதிலி மீனாட்சி மூணு பேரும் தான் காரணம், உங்களை கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு செம கோவப்படுவாங்க அந்த இடத்துல. அப்போ ஐஸ்வர்யா கேட்பாங்க தீபா பார்த்து, அது எப்படி நான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் கரெக்டாக அந்த இடத்துல அத்தை வந்துட்டாங்க அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்லுவாங்க, அது எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியலக்கா, நீ முதல் நிறுத்திட்டு, இது எல்லாமே உன் பிளான் தான், நான் அந்த வீட்டை விட்டு போகணும், அதானே உன்னோட எண்ணம் அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்பாங்க தீபாவை பார்த்து.
ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன்டி, நீ எப்படி என்னை வீட்டை விட்டு துரத்துனியோ இதே மாதிரி நான் உன்னையும் வீட்டை விட்டு துரத்துவேன்டி, இதை நான் போடுற சபதண்டி அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்ப கோவத்தோட தீபா பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்து தீபாவை முறைச்சி பார்த்துக்கிட்டே வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சாமி போட்ட முன்னாடி நின்றுக்கிட்டு, கடவுளே எதுக்கு என் குடும்பத்தை இப்படியெல்லாம் நீ சோதிக்கிற, எங்கள் குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும் நல்லா இருக்கணும்னு தானே நான் உங்ககிட்ட டெய்லி வேண்டிக்கிட்டே இருக்கேன், நீ எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு அபிராமி வந்து சாமி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து, அத்தை கடவுளுக்கு நம்ம குடும்பத்து மேலே கோவம், அதனால தான் கடவுள் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதனால தான் நம்ம குடும்பத்துக்கு வரிசையாக பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு, சீக்கிரம் மனசு மாதிரி கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு கடவுள் வந்து நல்லது பண்ணுவார், அப்போ நம்ம எல்லாருமே ஒரே குடும்பமாக ஒத்துமையாக இருப்போம் சந்தோஷமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா காமிப்பாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கில் உட்காந்துருப்பாங்க. அவங்க பண்ணினதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஆட்டோவில் வந்து ரியா வந்து இறங்குவாங்க ஐஸ்வர்யாவை பார்க்குறதுக்காக. ஐஸ்வர்யா இப் உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, பங்களா மாதிரி இருக்கிற வீடை விட்டுட்டு ஆனால் இப்படி வந்து பார்க்கில் உட்காந்துருக்கேன், ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மீனாட்சி மைதிலி தீபா மூணு பேரும் தான், அவளோட மட்டும் நீ சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கிட்ட ரியா வந்து ரொம்பவே ஏற்றி விடுவாங்க. அந்த தீபாவை நினச்சாலே எனக்கு ரொம்பவே கோவம் வருது. பார்க்க அப்பா மாதிரி இருந்துக்கிட்டு ஆனால் எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டா. ஆனால் கூட அந்த மைதிலி மீனாட்சி சேர்ந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து அத்தை முன்னாடி ரிப்போர்ட்டை கொடுத்து எல்லாத்தையுமே நான் கர்ப்பம் இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்க. நான் வந்து இவங்க மூணு பேரால் தான் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேன், கண்டிப்பாக இவங்க மூணு பேரையுமே நான் சும்மா விட மாட்டேன். ஆனால் அந்த தீபாவை கண்டிப்பாக நான் எந்த காலத்துலையுமே நான் மன்னிக்கவே மாட்டேன். உடனே ரியா வந்து ஐஸ்வர்யா பார்த்து கேட்பாங்க, அவங்க மூணு பேருமே நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, என்னை எப்படி அவ்வளோ வீட்டை விட்டு அடித்து துரத்துனாலோ அதே மாதிரி அவளோட வீட்டை விட்டு நான் அடித்து துரத்தாமல் விட மாட்டேன். அது அந்த வீட்டில் எனக்கு நீ மட்டும்தான் சப்போர்ட்டாக இருந்தேன், ஆனால் நீனும் இப்போ வெளியில் வந்துட்டு இப்போ எனக்கு யார் தான் சப்போர்ட்டாக இருக்கா அப்படின்னு ரியா வந்து கேட்பாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, நீ பயப்படுற மாதிரி அங்கே எதுவும் நடக்காது, நீ அங்கே ஒரு ஆள் இருக்கிறது நல்லது தான், அப்போ தான் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காய் நகர்த்த முடியும். உடனே ரியா வந்து நினைப்பாங்க, நீ அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது தான் என் திட்டமே, உனக்கு நான் சுவையில் பார்க்கணுமா, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீ எந்த காலத்தில் அந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு ரியா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா கேட்பாங்க, என்ன ரியா யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. இல்லை உன் ஹஸ்பண்ட் கிட்ட என் ஹஸ்பண்டை விட்டு பேச சொல்லி சீக்கிரமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு நான் ஏற்பாடெல்லாம் நான் பண்ணுறேன். சரி நீ இங்கே இவ்வளோ நேரம் இருக்கல, நீ எங்கே போய் தங்க போகிற அப்படின்னு கேட்பாங்க ரியா வந்து. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, இல்லை என் ஃப்ரெண்டோட வீடு ஒன்று இருக்குது, நான் அங்கே தான் ஸ்டே பண்ணலாம்னு இருக்கேன், அருணுக்கும் என் அத்தைக்கும் என் கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டும், அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வரணும், அது வரைக்கும் நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஸ்டே பண்ணி இருக்க போகிறேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், திரும்ப நான் அந்த வீட்டுக்கு வரும்போது தீபா வந்து அந்த வீட்டில் இருக்க மாட்டா, அதை நான் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நான் திரும்ப வருவேன். அதுக்கப்புறமா நம்ம கார்த்திகை காமிப்பாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ஃபேக்ட்ரியில் சூப்பராக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஃபேக்ட்ரிக்கு ஒரு ஆள் வருவாங்க. அப்போ நான் மேடத்தை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அந்த பியை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. இல்லை நான் மேடத்துக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடத்தை பார்த்து என்ன வேலையை விட்டு தூக்கிட்டு என் குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்தியால் குத்துறதுக்கு வருவாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் வந்து தடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கத்தி வந்து கார்த்திக் கையில் பட்டுரும், பட்டு கிழிச்சிரும். பிளட் வரத்தை பார்த்துட்டு ரம்யா மேடம் வந்து செம்மையாக சாக்காயிராங்க. உடனே கார்த்திக் கையில் வந்து ஒரு கட்டு ஒன்று கட்டி விடுவாங்க. அந்த கட்டு கட்டினா தான் பிளட்டு நிற்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமா கார்த்தி வந்து கேட்பாங்க, எதுக்கு மேடம் அவன் உங்களை குத்த வந்தான் அப்படின்னு. அப்போ உடனே சொல்லுவாங்க, அவன் வந்து இதுக்கு முன்னாடி இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், அவன் பேர் துரை, மேடம் வந்து அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அதனால தான் மேடத்தை பழி வாங்குறதுக்காக அவன் குத்த வந்திருக்கான் அன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து செமையாக சாக்காயிருவாங்க. உடனே அங்கே இருக்க தொழிலாளிலாம் இவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தி சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாண்ணே, போலீஸில் பிடிச்சி கொடுத்தா மட்டும் இவங்க என்ன தெரிஞ்சிட போகிறாங்களா என்ன அப்படின்னு கார்த்தி வந்து கேட்பாங்க எல்லாரையும் பார்த்து. கார்த்தி உடனே அந்த ரம்யா மேடத்தை பார்த்து, மேடம் ஒரு டைம் அவனை மன்னிச்சு விட்டுறலாம் மேடம், அவன் கண்டிப்பாக தெரிஞ்சிருவான், நீங்கள் வந்து வேலையை விட்டு தூக்குறதுனால தான் அந்த கோவத்தை வந்து உங்களை பழிவாங்க வந்திருக்கான், நீங்கள் மறுபடியும் ஏதாச்சும் பண்ணுனீங்கன்னா மறுபடியும் உங்களை பழிவாங்க தான் வருவான், அதனால் அவனை மன்னிச்சு விட்டுறலாம் மேடம் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லுவாங்க.
உடனே ரம்யா வந்து அந்த ரவுடியை பார்த்து என் கண்ணு முன்னாடியே நிற்காத, நீ இங்கேருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலாளிலாம் அவனை விட்டுருவாங்க. உடனே அவன் அங்கேருந்து கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா காமிப்பாங்க. ரியா வந்து அங்கே இங்கே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து மீனாட்சி மைதிலி அங்கே வருவாங்க. மீனாட்சி வந்து ரியா கிட்ட சொல்லுவாங்க, உன் கூட சேர்த்து ஆட்டமாட்ட ஐஸ்வர்யா ஒரு வழியாக நாங்கள் வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டோம், அதே நிலமை தான் உனக்கு வரப்போகுது, நீ கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இரு அப்படின்னு ரியாவை பார்த்து சொல்லுவாங்க. ரியா வந்து என் மேலே இருக்க கடுப்பில் என்கிட்ட ஏதாவது வாங்கி கட்டிக்காதடி, ஐஸ்வர்யாவுக்கு வந்த நிலமை எனக்கு எப்படி வரும் அப்படின்னு மீனாட்சியை பார்த்து கேட்பாங்க ரியா. நான் என்னுடைய ஐஸ்வர்யா மாதிரி இல்லாத பிள்ளை இருக்குன்னு சொல்லி நான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்னா என்ன? இல்லை நீ அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தா கூட உன்னை மன்னிச்சிடலாம், ஆனால் நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஆனந்தி ஏமாற்றிக்கிட்டு இருக்க பற்றியா, அதனால தான் உன்னை மன்னிக்க முடியாதுடி அப்படின்னு மீனாட்சி சொல்லுவாங்க. ஆனால் நான் இருக்கும்போது நீ இந்த ஆனந்தை ஏமாற்றி அவனை வந்து கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சு நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்து நாடகம் ஆடுற பற்றியா, இதை தான் உன்னை உன்னை மன்னிக்க முடியாது. அப்போ ரியா சொல்லுவாங்க, ஆனந்த் கட்டின தாலி வந்து நீ தூக்கி வச்சின பற்றியாடி, அப்பயே உன்னை பற்றி தெரியும்டி, நீ ஆனந்த் வந்து வெறுத்துட்டேன்னு. ஆனால் கொல்லப்புறத்தில் இருக்கிற அவுட் ஹவுஸில் இருந்துக்கிட்டு நீ ஆனந்த் அடையிறதுக்காக நீ தில்லலங்கடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக ஆனந்த் வந்து நான் உங்ககிட்ட என்றைக்குமே நெருங்க விட மாட்டேன், ஆனந்த் வந்து என்றைக்குமே எனக்கு தான் அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க மீனாட்சி கிட்ட. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீ ஐஸ்வர்யா துரத்துன மாதிரி நீ என்ன வந்து எந்த ஜென்மத்திலையுமே துரத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, ஆனந்த் எனக்கு கிடைக்கலாம் கூட பரவாயில்லடி, ஆனால் கண்டிப்பாக உன்னை ஐஸ்வர்யா துரத்துன மாதிரி அந்த வீட்டை விட்டு நான் துரத்தலைனா என் பேரையே நான் மாற்றிக்கிறேன்டி அப்படின்னு சவால் விடுவாங்க. முதல் எங்கள் அத்தையும் எங்கள் அத்தையோட சொத்தையும் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுறேன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, அதை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை, ஏன்னா நான் தான் ஆனந்தோட பொண்டாட்டி, அந்த சொத்து எல்லாமே எனக்கு தான் சொந்தம், ஏன்னா நான் தான் அந்த வீட்டோட மூத்த மருமக, இன்னொரு டைம் நீ இந்த மூத்த மருமகன்னு சொன்ன உன் கழுத்தையை நெரிச்சு கொண்டு வேண்டி அப்படின்னு மீனாட்சி வந்து ரொம்ப கோவத்தோட ரியாவை பார்த்து பேசுவாங்க. அப்போ ரியா வந்து நான் தாண்டி இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு ஆயிரம் தடவை சொல்லுவேன், என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து ரியாவை கையை வாங்கிட்டு அடிக்க போயிடுவாங்க. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.